சார் சார் என்னை விட்டுருங்க சார், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் சார். டேய், நீ என்ன பச்சை குழந்தையா தெரியாம பண்றதுக்கு? நீ எல்லாம் தெரிஞ்சதாண்டா பண்ணியிருக்க. வா வா, உன் குடும்பம் யார் என்னன்னு பார்த்து அங்க வச்சு உரிக்கிறேன். உன்ன மாதிரி ஆளுங்களெல்லாம் நடு ரோட்ல ஓட விட்டு உரிக்கணும். அப்பதான்டா உன்ன மாதிரி பல பேரு திரும்பி முளைக்க மாட்டாங்க. ஐயோ கடவுளே, இப்படி வந்து மாட்டிக்கிட்டேன். டேய் சரவணா, உனக்கு இதெல்லாம் தேவையாடா? யார் வீட்டு பிள்ளைகிட்ட நீ கைய வைக்கிற? ஆ? சாதாரண வீட்டு பிள்ளைய கைய வச்சாலே கைய முறிச்சு போடுவேன். என் வீட்டு பிள்ளை மேலேயே நீ கை வைக்கிறியா? ஆ? ஐயோ சார், தெரியாம பண்ணிட்டேன் சார், விட்டுருங்க சார். எல்லாரும் தெரிஞ்சு பண்ணிட்டு சும்மா தெரியாம பண்ணிட்டேன் தெரியாம பண்ணிட்டேன்னு ஏதாண்டா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் என்ன பண்றேன்னு பாரு. ஐயோ கடவுளே, இப்ப என்ன பண்றது? பேசாட்டுக்கு இங்க இருந்து குதிச்சிருவோமா? அதான் சரி. ஏற்கனவே வீட்டுல இருந்து காசை வேற ஆட்டையை போட்டுட்டு வந்திருக்கோம். இந்த விஷயம் எது எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். இதோட சேர்த்து என்னை மொத்தமா போட்டு தள்ளிரும். குதிச்சிருவோம் சரி, அதுதான் சரி. ஏய் ஏய், என்ன எப்படிரா வண்டி போய்கிட்டே இருக்கே, இவனுக்கு கண்ணு எதுவும் பின்னாடி இல்லையே அப்படின்னு சொல்லி நினைக்காத. எனக்கு எல்லா பக்கமும் கண்ணு இருக்கு, நீ எங்கிட்டும் போக முடியாது சரியா? மொத்தமா லாக்கில் இருக்கு. ஐயோ சரவணா, இப்படி வந்து மாட்டிக்கிட்டியேடா. சார் நான் தெரியாம பண்ணிட்டேன் சார், இதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன் சார். இது ஒரு தடவை மட்டும் மன்னிச்சு விடுங்க சார். டேய், உன்னை பத்தி எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டுட்டேன். உன் மேல ஏற்கனவே ஒரு கேஸ் இருக்காம்ல, ரெண்டு பிள்ளைங்க வாழ்க்கை அழிச்சிட்டு மூணாவது என் பிள்ளை வாழ்க்கை உனக்கு கேக்குதா? ஆ? ஐயோ கடவுளே, இப்ப என்ன பண்ண? சார் சார் உங்க பிள்ளை எனக்கு தங்கச்சி மாதிரி சார். ஏண்டா அப்ப பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கும் போது தெரியலையா அது தங்கச்சின்னு? இப்ப வண்டியில வரும்போதுதான் தெரியுதா உனக்கு தங்கச்சின்னு? ஐயோ சார், ரோட்ல நின்று பாப்பீங்க, சைட் அடிப்பீங்க, பிள்ளைங்க பார்த்து சிரிச்சா உங்களுக்கு நல்லது, சிரிக்கலைன்னா போய் மிரட்டுவீங்க. ஆ? வாடா வா, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
அப்பா அப்பா எந்திரிங்கப்பா. அப்பா அப்பா.
அமுலு, அமுலுமா, எங்கம்மா இருக்கேன் நானு?
சுடுகாட்டுல இருக்க.
சிம்ரன், வா சிம்ரன், நான் எங்க இருக்கேன்?
சுடுகாட்டுல ஏற்கனவே பத்து பணம் எரியுது. அதுல பதினாறாவது பணமா உன்னை போட்டு எரிக்கிறதுக்கு நாங்க வந்து உக்காந்துருக்கோம்.
சிம்ரன், என்னம்மா இப்படி பேசுற?
வேற எப்படியா பேசுவா? வேற எப்படி பேசுவா? பெத்த பிள்ளைக்கு ஒரு துணி எடுத்து கொடுக்க முடியல, எங்கிட்ட போய் உதப்பட்டு வந்து எங்கேயோ கிடக்குற. உன்னை தூக்கிட்டு வரதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிருச்சு. எனக்கு என்ன இதெல்லாம் தலையெழுத்தா சொல்லு பாப்பா. உன்னை வாக்கப்பட்ட நாள்ல இருந்து குடிச்சு குடிச்சு அங்கங்க விழுந்து கிடப்ப. உன்னை இழுத்து கொண்டு வந்து வீட்டுல போடணும். போறாத வரைக்கும் இப்ப எங்கேயோ விழுந்து கிடக்குற.
டிச்சில இருந்து உன்னை தூக்கிட்டு வந்து நான் இங்க கழுவி போட்டு ஆஸ்பத்திரியில வைத்தியம் பார்க்கணுமா? என்னமோ கொட்டி வச்சிருக்கேனா நான் காசு? இல்ல என்ன சம்பாரிச்சுன்னு கொடுத்து அச்சடிச்சு வச்சிருக்கியா? பத்து ரூபாய்க்கு பிரோசனை இல்ல.
சிம்ரன், அது வந்து
அட போயா நீ, அது வந்து இது வந்துன்னு என் வாயில நல்லா வருது. பெத்த பிள்ளைக்கு பத்து ரூபா சம்பாரிச்சு போடுறதுக்கு தான் துப்பு இல்ல. இல்ல கட்டண பொண்டாட்டிக்கு ஒரு நல்ல துணிமணி எடுத்து கொடுக்க தான் துப்பு இல்ல. ஆனா வீட்டோடயாவது இருந்து தொலையலாம்ல. நான் தான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன்ல, நீ தான் காலத்துக்கும் சம்பாதிக்க மாட்டேன்னு தெரிஞ்சு போச்சு. இல்ல இனிமே நான் என்ன புதுசாவா தெரியணும்? போய் எங்கேயோ விழுந்து கிடக்குறியே, ஏதோ ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி ஏதோ ஒண்ணு போய் இருந்துச்சுன்னா நான் இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு என்னையா பண்ணியிருப்பேன்?
நான் வேணும்னு எதுவும் பண்ணல சிம்ரன்.
அப்பா பேச்சு மூச்சு இல்லாம நீங்க டிச்சுக்குள்ள கிடக்குறீங்கன்னு சொன்னோனே எங்களுக்கு உயிரே இல்லப்பா. அம்மாவும் நானும் பதறி அடிச்சு ஓடி வந்தோம்ப்பா. ஆமா, இவனுக்கு கண்ணீர் ஒண்ணுதான் கேடு. சும்மா அழுதுட்டு இருக்காத அமுலு, போய் சாவட்டும். ஒரே நாள் அழுது தீர்த்துட்டு நிம்மதியாவது இருப்போம் நம்ம.
சிம்ரன்,
நீ எதுக்கு முதல்ல போன வீட்டை விட்டு சொல்லு பாப்போம்? புள்ளைக்கு துணி எடுக்கிறேன், அதை பண்றேன், இதை பண்றேன், கிழிச்சு கேப்பேன் நட்டுருவேன் அப்படின்னு சொல்லி தானே போனேன். எங்கிட்ட போய் விழுந்து கிடக்கிற? எப்பா பாரு, குடி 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 குடி. அந்த குடி எங்கிட்ட போய் நிக்க வைக்க போகுதுன்னு எனக்கு தெரியல.
சிம்ரன், நான் ஒன்றும் வேணும்லாம் போல சிம்ரன். நான் நான்
எதுக்கு போய் தொலைஞ்சாப்ப?
நம்ம பிள்ளையும் உன்னையும் நல்லா வச்சுக்கணும்னு தான் போனேன்.
ஆமா ஆமா, நல்லா வச்சு கிழிச்ச என்னைய. இப்பயே உன்னை ஆஸ்பத்திரியில வந்து கிடக்குறியே, நீ பொழைச்சு தொலையணும்னு சொல்லி அங்கங்க அஞ்சையும் பத்தி பிச்சை எடுத்துட்டு வந்து போட்டிருக்கேன்.
சிம்ரன், சத்தியமா சொல்றேன், உன்னையும் புள்ளையும் நல்லா பார்த்துக்கணும்னு தான் நான் காசு ஏற்பாடு பண்ண போனேன்.
ஏற்பாடு பண்ணியா?
இல்லை சிம்ரன், அங்கே என்ன அடிச்சு உதச்சி விளக்கமத்தை கொண்டு விழ வெளு வெளுன்னு வெளுத்து தள்ளிட்டாங்க. அந்த மயக்கத்துல தான் வந்து அதில் விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் மூச்சு பேச்சே இல்லை, என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல. இங்கே வந்து இருக்கேன்.
என்னது அடிச்சாங்களா? யார் அவனை அடிச்சது? யார் அடிச்சது சொல்லு. எவனா இருந்தாலும் விட மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். உன்னை அடிக்கிறது உதைக்கிறது திட்டுறதா இருந்தாலும் எனக்கு இருக்குது உரிமை. ஊர்ல உள்ளவங்களை அடிக்கிறதுக்கா நான் என்ன உனக்கு சோத்த போட்டு வளர்த்து வச்சிருக்கேன்? அடிச்சாங்கன்னு சொல்றியே, திருப்பி அடிக்கிறதுக்கு உனக்கு என்ன உடம்புல தெம்பு இல்லையா? என்கிட்ட மட்டும் வாய்க்குலயே வக்கனைய பேசுறல்ல, அடிக்கும் போது கைய பிடிச்சு திருப்பி அடிக்க மாட்டேன்.
இல்லை சிம்ரன், அது அது வந்து
யார் அடிச்சான்னு சொல்லு, எவன் அடிச்சான்னு சொல்லு, சும்மா விட மாட்டேன். அவனை உள்ள தூக்கிட்டு போய் வச்சு லாட கட்டுறேன்.
அது அவன் இல்லை, அவ.
என்னது அவளா? ஓ, புரிஞ்சு போச்சியா? எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. இத்தனை நாள் சம்பாரிச்சு குடிக்கிறேன் குடிக்கிறேன்னு சொல்லி எவ்வளவுக்கோ போய் கொடுத்துட்டு வந்திருக்க. உடனே நம்பி புள்ள பெத்த நான் என்ன இழுச்சவாயா?
அடியை பைத்தியக்காரி, நான் எதுக்குடி உனக்கு துரோகம் பண்ண போறேன்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த அளவுக்கு நான் ஒருத்தம் கிடையாதுடி.
பின்ன எவன் உன்னை அடிச்சது?
எல்லாம் அந்த தங்கம் தான்.
இங்கம்மா, யார் அந்த லிங்கம் பொண்டாட்டியா?
ஆமா, அவதான் என்ன விளக்கமா தலைய அடி அடின்னு அடிச்சா.
அவ அடிச்சாளா? அவளுக்கு என்ன திமிரு தெனாவட்டு இருக்கும் என் புருஷன் மேல கைய வைக்கிறதுக்கு? இப்பயே போய் அவ கைய முறிச்சு அடுப்புல சொருவுறேன் பாரு. ஏற்கனவே நான் எப்ப அங்கிட்டு போனாலும் என்னை மேலே இங்கேயும் இதாதான் பாப்பா, மீன்காரி மீன் விக்கிறவன்னு. இவ காசு பணமும் கையில வச்சிருக்கான்றதுக்கோசரம் ஊர்ல உள்ளவனா போட்டு அடிப்பாள் அவ? விட மாட்டேன் அவளை, விடவே மாட்டேன். இப்பயே வீடு பூந்து விளாசின கையையும் பேசின வாயும் என்ன பண்றேன்னு பாரு. அம்மா அம்மா போகாதம்மா, அம்மா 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 உன்னை ஏதோ பண்ணிட்டு வாங்கம்மா. வாமா, நீ வேண்டாம்மா, சண்டை போட்டு வேண்டாம்மா. என்ன அவள பேசிக்கிட்டு இருக்க? உங்க அப்பனை அடிச்சு இப்படி ஆஸ்பத்திரி படுக்க வச்சிருக்க, வேண்டாம் நோண்டான் இருக்கியா? அம்மா, அப்பாவே அடிச்சவங்க உன்னையே அடிச்சு ஏதாவது பண்ணிட்டா அப்புறம் நான் என்னம்மா பண்ணுவேன்? பாத்தியா கேட்டியா? இப்படியாப்பட்ட புள்ளைக்கு பத்து ரூபா சம்பாதிச்சு போட முடியலனாலும் பரவாயில்ல, ஏன் அப்படி பண்ணி தொலைகிற? அதெல்லாம் சரி, அவ எதுக்கு உன்னைய விளக்க மத்த கொண்டு அடிச்சா?
அது அது வந்து
சொல்லு. அவ சும்மா எதுக்கு உன்னை அடிச்சான்னு கேக்குறேன். அவ என்ன பைத்தியமா ரோட்ல போறவன விளக்க மத்த கொண்டு அடிக்கிறதுக்கு? பாத்தி அம்மா, நீ சொல்றதை கேட்டா எனக்கு இப்பயே படபடன்னு வருது ஐயா. என்னய்யா ஏதோ படத்துல நடக்கிற மாதிரி சொல்ற?
உண்மையதான் சொல்றேன் சிம்ரன். அவ தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் சும்மா சாகல, இவ தான் எல்லாமே பண்ணினா. அது மட்டும் இல்ல, பாம்புக்காரனையும் அடி வெளு வெளுன்னு வெளு ரொட்டி அங்க கிடக்குறான். அதை பார்த்த அதிர்ச்சியில தான் அவ அடிச்ச அடி தாங்காம மயக்கத்துல அப்படியே போய் நான் விழுந்துட்டேன். அது மட்டும் இல்லை, கட்டின புருஷனா உனக்கு ஒரு நல்லது பண்ண முடியல, நம்ம பிள்ளைக்கு என்னால எந்த நல்லதும் பண்ண முடியல, நேர்மையாக தான் சம்பாதிக்க முடியல. இப்படி குறுக்குழியில போய் சம்பாரிச்சு சீக்கிரமா பணக்காரனாகி உன்னையும் நம்ம பிள்ளைய நல்லா வச்சுக்கலாம்னு சொல்லித்தான் நான் அவகிட்ட போய் பிளாக்மெயில் பண்ணினேன். அது மட்டும் இல்லை, பாம்பு கரண்டிக்கே அவ்வளோ நகை பணம்னு கொடுத்தவ நமக்கும் ஏதாவது கொடுப்பான்னு தான் போனேன். ஆனால் இவ இப்படி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல.
ஐயோ கடவுளே, ஐயோ என்னையா நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ உழைச்சு கஷ்டப்பட்டு நீ பத்து ரூபா சம்பாரிச்சிட்டு வந்து கொடுத்தா கூட அது சந்தோஷம்னு ஏத்துக்குவையா. நீ இப்படி ஏமாத்தி ஒருத்தட்ட களவாண்டு இப்படி இது பண்ணி தான் நீ பத்து ரூபாய் சம்பாரிச்சிட்டு வரணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. நான் என்னைக்காவது உங்ககிட்ட சொல்லியிருக்கேனா? போய் அடுத்த வீட்டுல அடுப்ப அமைச்சிட்டு வா, அடுத்த வீட்டுல களவாண்டுட்டு வா, யார் கழுத்துல உள்ள செயினையாவது அறுத்துட்டு வான்னு என்னைக்காவது சொல்லியிருக்கேனா? என்னையா நீ இப்படி வேலையை பார்த்திருக்க? ரோட்ல திரியிற நாய் கூட நம்ம கிட்ட இருக்கிறத புடுங்கி சாப்பிடுறது இல்லையா, நம்ம போட்டாதான் சாப்பிடுது. அப்படியேப்பட்ட இருக்கிற இந்த ஜீவன்களுக்கு இருக்க அறிவு கூட நமக்கு எங்கேயா இல்லாம போச்சு. இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்குது. ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை ஏன்ட்டு சொல்லி தொலைஞ்சிருந்தீனா நானாவது போலீஸ்ல போய் சொல்லியிருப்பேன். இல்ல நீயாவது போலீஸ்ல போய் சொல்லியிருந்தா என் புருஷன் எப்படி ஒரு வீரமா போய் இவ்வளவு பெரிய விஷயத்த கண்டுபிடிச்சு போலீஸ் சொல்லியிருக்கான்னு பெருமைப்பட்டு உனக்கு காலம் முழுக்க நான் கஞ்சி ஊத்தி இருப்பேன். ஆனா அதை விட்டுப்புட்டு அவளையே ஏமாத்திக்கிட்டு அந்த காசுல நம்ம வீட்டுல உழ வைக்கணும்னு நினைச்சியே, நீ எல்லாம் விளங்குவியா? அதுதான் கடவுளா பார்த்து நல்ல கூலியை கொடுத்துருக்கான்.
சிம்ரன், சத்தியமா சொல்றேன், நான் திருந்திட்டேன் சிம்ரன். இதுக்கப்புறம் நான் எந்த தப்பு தண்டாவும் பண்ண மாட்டேன். இனிமே அந்த குடின்ற இதுக்கே நான் போக மாட்டேன் சிம்ரன்.
ஆமா, காலத்துக்கும் நீ தான் அப்படி சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்க. நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். உன்னை குடிய அடியோட விடுன்னு சொல்லல. ஏதோ விசேஷத்துக்கு ஒரு நாள் குடிக்கிறியா, அப்படி ஏதோ இருந்துட்டு போ. அதை விட்டுப்புட்டு தினமும் குடிச்சு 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 உன் உடம்பு கெடுத்ததும் இல்லாம வீட்டோட குடியையும் கெடுத்துட்ட.
ஆனா சிம்ரன், நம்மளை என்னை இந்த அளவுக்கு ஆளாக்குன அந்த தங்கத்தை சும்மா விடக்கூடாது. அது மட்டும் இல்லை, பாவம் அந்த மூணு பிள்ளைங்களையும் எவ்வளோ கஷ்டப்படுத்தினா, அதுக்கெல்லாம் சேர்த்து நீ இப்பயே போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடு. அவளை உள்ள வச்சு லாடம் கட்டட்டும். அப்பதான் அவளை திருந்துவா.
இப்ப சொன்ன பத்தியா, இதுதான் உருப்படியான வேலை. நான் இப்பயே போறையா, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவளை உள்ள தள்ளுறேன். நீ புள்ளைய பாத்துக்க.
உங்க ஆத்தா எங்கிட்டாவது வெளியே போகணும் வைக்கணும்னா தான் கிளம்பவே மாட்டா. மத்த நேரம்லாம் பாரு, எப்ப பார்த்தாலும் எங்க போறதா இருந்தாலும் முந்திக்கிட்டு போவா, முந்திரி கொட்டை மாதிரி. ஏ தங்கம், ஏ தங்கம், கிளம்பிட்டியே என்ன? எவ்வளவு நேரம்
வாரேன் வாரேன், எம்புட்டு நேரம் அலறிக்கிட்டு கிடக்குறீங்க, வர வேணாமா?
வர்றதுக்குள்ள விசேஷமே முடிஞ்சு போயிரும் போ.
இப்ப என்ன இப்ப இந்த காட்டு கத்து கத்திக்கிட்டு கிடக்குறீங்க?
கேரு, அந்த பொண்ணு வீட்டுல இருந்து எவ்வளவு மதிச்சு மறுவாதியா கூப்பிட்டு அதுவும் முறைப்படி அவங்கள வீட்டுக்குள்ள வந்து பத்திரிக்கை வச்சு அழைச்சிட்டு போயிருக்காங்க. உங்க வீட்டு கல்யாணம் மாதிரி முன்னையே வரணும்னு சொன்னாங்கல்ல, முன்னாடி போய் நம்ம பண்றது இல்லையா?
நான் என்னென்னமோ கனவு கண்டேன். என் மொத்த கனவையும் அழிச்சு குப்பையில போட்டுட்டு இப்பதான் முன்னாடி போய் பண்ணணுமா? முன்னாடி என் பின்னாடி பண்ணா வேலைக்கு ஆகாதா?
சரி, போற வழியில அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு குங்கும சிமிலியோ ஏதாவது ஒண்ணு வெளியில எடுத்துட்டு போவோமா?
ஏற்கனவே மொய் வைக்கிறேன்னு போய் பத்தாயிரம் கடனை வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இதுல வெள்ளியில குங்குமச்சிமிழி வேற வாங்கணுமா? அதுக்கெல்லாம் எங்க போறது காசுக்கு?
ஏண்டி, ஆயிரம் தான் இருந்தாலும் என்ன நம்ம தங்க நகையா போடுவோம்னு சொல்றேன். மங்களகரமா பிள்ளைக்கு ஒரு குங்கும சிமிலியை வாங்கி கொடுப்போம்னு தானே சொல்றேன். எப்பா, குங்குமச்சிமில்லி எவ்வளோப்பா வரும்? அது என்னன்னு தெரியலையேப்பா. எப்பா விடுங்கப்பா, போற வழியில ஓனர் என்னன்ட்ட காசு கேட்டா அவர் தருவாரு. நான் அதுக்கப்புறம் வேலை செஞ்சு அவருக்கு கொடுத்துக்குவேன். அதை வாங்கியே கொடுப்போம் அவங்களுக்கு. ஏன்னா நம்மளால அவங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏதோ நம்ம கிட்ட போதாத நேரம், கையில பத்து காசு கூட இல்லை. நீங்க செய்யணும்னு நினைக்கிறத செய்யுங்கப்பா, நான் பாத்துக்கிறேன்ப்பா.
ஊர்ல உள்ளவங்களுக்கு சேர்றதுன்னா அப்பனும் பையனும் முந்திக்கிட்டு முந்திரி கொட்டை மாதிரி போவானுங்க. எனக்குன்னு எங்க இருந்து தான் வாச்சானுங்கன்னு தெரியல. சை.
இல்லப்பா, நான் தான் இடுப்புல ஒரு அருணா கயிறு ஒண்ணு வச்சிருக்கேன் வெளியில, அதை போட்டுட்டு வேணா எடுத்துக்கலான்னு பார்த்தேன். பா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, வாங்கப்பா. சரி வா போவோம்.
என் வீட்டுக்கு மருமகளா வந்திருந்தா இன்னைக்கு கோடீஸ்வரி. நான் கார்லயே போய்கிட்டு வந்துக்கிட்டு அப்படி இருந்திருப்பேன். என் தலையெழுத்து என் வீட்டு மகாலட்சுமிக்கு இன்னைக்கு பணக்காரனோட கல்யாணம் நடக்குது. நம்ம வீட்டில் பெத்தது சரியில்லை, அந்த தருதலையால தானே இங்கே வந்து விற்கிறேன் நான்.
ஆத்தாடி ஆத்தா, இது என்னடி கார் கடையே வைக்கலாம் போல இருக்கு. இங்க இருக்க காரை வச்சு.
ஐயா, நானும் வந்தோடனே அதைத்தான் பார்த்தேன். இவ்வளோ கார் வந்திருக்கே, எல்லாம் உள்ள இருக்கவங்களா பணக்காரவங்களா இருப்பாங்களோ?
பணக்கார விழாவா? ஏண்டி கோடீஸ்வரம் விட்டு கல்யாணம். நான் வேற இது தெரியாம இப்படி இதை போட்டுக்கிட்டு வந்துட்டேனேடி. நான் வேணா வீட்டுல போய் துணிமணியை மாத்திட்டு ஓடியாந்துறவா?
ஆமா ஆமா, இப்ப என்ன உனக்கு கல்யாணமா நடக்குது? துணிமணி போய் மாத்திட்டு வரானாமா? யாரும் உன்னை பார்க்க போறது இல்ல, சரியா?
தானே உங்க ரெண்டு பேத்துக்கு நல்லா துணிமணி இருக்குது, அதனால நல்லா வந்துருவீங்க. நான் தானே இழுச்சாவே ஏமாளி கோமாளி. நான் ஏதோ சும்மா சிம்பிளா நடக்கும்னு நினைச்சுக்கிட்டு இதான் எப்பயும் போட்டுக்கிற வீட்டுக்கு போட்டுக்கிற துணியையும் இதையும் போட்டுக்கிட்டு வந்துட்டேன். நீங்க மட்டும் நல்லா ஒய்யாரமா புது சட்டை புது பேண்ட் நேற்று கூட்டிட்டு போய் உங்களுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டீங்க, எனக்கு ஒண்ணு எடுத்து கொடுத்திருந்தா என்ன?
எப்பா புலம்பாதப்பா, ஏப்பா புலம்பிக்கிட்டே இருக்க? உன் காலமெல்லாம் முடிஞ்சு போச்சுப்பா. மண்டையில ஒரு கிரவுண்டே வந்ததுக்கு அப்புறம் உனக்கு எதுக்குப்பா சீனு?
அதான்டா அதான் நீ சொல்றது சரிதான். உங்களுக்காக உழைச்சி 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 என் மண்டையில இருக்க எல்லா முடியும் போனதுதான் மிச்சம். ஆனா இன்னைக்கு எனக்கு ஒரு சட்டை துணி போட்டுக்கிறதுக்கு துப்பு இல்ல. சரி சந்தோஷமா இருங்க, ஆத்தாளு மகனும் சந்தோஷமா இருங்க. டேய் வாங்க வாங்க, இதுதான் வர்ற நேரமா? இங்கனே நம்ம வீட்டுல உள்ளவங்க தான் ஏதோ கல்யாணத்துக்கு போறேன்னு கிளம்புறாங்களா இல்ல அவங்களே கல்யாணத்துக்கு போறாங்களா என்னன்னு தெரியல. இப்படி மேக்கப் பண்ணிக்கிட்டு வந்தா எங்க நம்ம எல்லாம் சட்டையை போட்டோமா நாலு பட்டையை போட்டோமா கிளம்பணுமான்னு இருக்கோம். இவங்களுக்கு சீவி சிங்காரிச்சு சேலை கட்டி அந்த சேலையும் நம்ம இழுத்து விடணும், பின்னாடி பின்னு குத்தணும், பூ வாங்கிட்டு வரணும். அப்பதான் அது இல்ல இது இல்ல லொட்டு இல்ல லொஸ்கலன்னு சொல்லி மொத்தத்தையும் சொல்றாங்க. இவங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் ஓராயிரம் தடவை வண்டி எடுத்து போயிட்டு வந்து போயிட்டு வந்து கூட்டிட்டு வரதுக்குள்ள எனக்கு போதும் போதும் நாக்கே தள்ளிருச்சு.
ரொம்ப அளக்காத அப்படியே. ஏன் இப்படி? அட இல்லக்கா, கல்யாணத்துக்கு இதா ஜாக்கெட் தச்சு கொடுக்க சொல்லி அந்த பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு வந்தேன். அந்த எரும மாடு ஒழுங்கா தைக்கவும் இல்லக்கா. கீழே அப்படியே ரொம்ப ஜன்னல் வச்சு தச்சு பிடிச்சி ஜன்னல் வச்சு தச்சுட்டு போற நிலமையிலையா நம்ம இருக்கோம். த புள்ள நமக்கு தலைக்கு மீறி வந்துட்டான். இதுக்கு மேல அப்படி போட்டா எப்படி இருக்கும்? அதனால போயிட்டு வேற பிளவுஸ் வாங்கிட்டு வாயா அப்படின்னு சொன்னேன். இந்த ஆளு லூசு மாதிரி போயிட்டு இந்த வேணும்னே வேற மாதிரி ஏதோ ஒன்று ஒரு கலர்ல வாங்கிட்டு வந்தா, ப்ளூ கலர்ல. அதுக்கப்புறம் நானே வீட்டில இருந்து கருப்பு கலர்ல போய் எடுத்து போட்டு இந்த சேலையை அப்படியே போட்டு அப்படியே தெரியாத மாதிரி பில்டப் பண்ணிட்டு வந்துட்டேன்க்கா.
ஐயோ ஐயோ,
என்னன்னே விசேஷம் ஆரம்பிச்சாச்சா? எல்லாம் தடா புடான்னு நடந்துகிட்டு இருக்கியா?
அதான் பார்த்தாலே தெரியுதே, சரியான பணக்கார பாட்டி தான் போல இருக்கு. எவ்வளோ காரு.
ஆமாம்மா, ரெண்டு பிள்ளைங்களுக்கு ஒரே நேரத்தில் கல்யாணம் பண்ணணும்னு மாப்பிள்ளை வீட்டில் சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? இந்த பக்கம் நம்ம சார் வீட்டிலேருந்து எல்லாரும் வராங்க, இந்த பக்கம் தங்கச்சி வீட்டிலேருந்து எல்லாரும், அப்புறம் நம்ம சொந்தம் பந்தம், அப்புறம் மாப்பிள்ளை வீட்டில் அவ மாப்பிள்ளையோட தெரிஞ்சவங்க படித்தவங்க அப்படி இப்படின்னு ஊறப்பட்ட சொந்தம்மா. நேற்று ரிசப்ஷனுக்கெல்லாம் தள்ளி விளக்க முடியல கூட்டம். நீங்கள் தான் யாருமே வரல பார்த்துக்கங்க.
எங்கக்கா துணி கடையில போய் அங்கேயே நேரம் சரியா போச்சுக்கா.
அதுதானேக்கா என் பொண்டாட்டிக்கு எங்கிட்டு போனாலும் விடியாதே. அது ஒரு விடியா முடிஞ்சிருந்தா உங்களுக்கே தெரியுமே. அப்புறம் என்ன தம்பி புதுசா கேக்குறீங்க?
ஆமா ஆமா, நாங்க விடியாம தான் இருக்கோம். என் வாயை கிண்டாத.
ஐயோ கல்யாணத்துக்கு வந்த நேரத்துல உனக்கு டைவர்ஸ் ஆயிர போகுதுடா ஆறுமுகம். வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு. என்ன அந்த அளவுக்குலாம் நீ பயப்படாதனே. அப்படிலாம் டைவர்ஸ் கீவ்ஸ் எல்லாம் நடந்துரும் நீ நினைச்சிடாத. ஏன்னா என்னைய தூக்கி போட்டு மிதிக்கிறதுல அவ பிஹெச்டி முடிச்சிருக்கா. என்ன மாதிரி ஒரு இழிச்சவன் அவளுக்கு கிடைக்க மாட்டான். ஏன்னா எங்கிட்டும் போய் மாட்ட மாட்டான். அதனால அவ அப்படியெல்லாம் எஸ்கேப் ஆயிட மாட்டான் என்னை விட்டுவிட்டு. நீ கவலைப்படாதனே.
ஓ, இதுங்க ரெண்டு ரம்பத்தை போட்டு அறுத்து எடுக்குதுங்களே. உள்ள போனாவது பூமாரி கிட்டயாவது பேசலாம்.
சரி வாங்கம்மா, எல்லாம் உள்ள வாங்க.
அம்மா, உள்ள பூமாரி வந்திருப்பா தானம்மா?
பாத்தியடி பாத்தியடி, இந்த பையன் திருந்த மாட்டாடி, இவன் திருந்தவே மாட்டான். வந்தமா வாயை மூடிக்கிட்டு சோத்த போட்டாங்கன்னா தின்னமான்னு கோவமா விட்டு விட்டு பூமாரி ஆமல பூமாரி. இவெல்லாம் நம்ம சொல்ற பேச்ச கேட்க மாட்டான்டி, சொல்ற பேச்சே கேட்க மாட்டான்.
பூமாரின்னு தானே சொன்னேன், தங்கமாரி நான் சொன்னேன், வாயா.
நம்ம எதுக்கு சொல்றனே புரிய மாட்டேங்குது.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
என்னது இது? யாரோ படுத்து கிடக்குற மாதிரி இருக்கு. என்ன வண்டியில இருந்து இறங்குவோம்? இவரு வெளியே போயிட்டாரு, நம்மளும் அப்படியே ஓடிடுவோமா? ஓய், மிதிச்சு போடுவேன் மிதிச்சு. வெளியெல்லாம் போக முடியாது மாப்பு, ஃபுல்லா எல்லாத்துலயும் வச்சிருக்கேன் உனக்கு ஆப்பு. இங்க பாருப்பா, என்ன ரொம்ப அடி பலமா பட்டிருக்கு. இங்க இங்க யார் நீ?
என்ன காப்பாத்துங்க சார், என்ன காப்பாத்துங்க
என்னது இந்த ஆளு குத்துயிரும் கொலையுருமா கிடக்குறான்? யார் இந்த ஆளு இப்படி பண்ணியிருப்பா? இங்க பாருப்பா, எந்திரி. இங்க யாரு, உன்னை யார் இப்படி பண்ணது?
சார். என்ன இப்படி பண்ணுது? இந்த ஊர்ல இருக்க தங்கம் தான் சார் என்னை அடிச்சு இந்த அளவுக்கு பண்ணிட்டா.
தங்கம்மா?
சார், நான் இப்படி ஆனதுக்கு காரணம் மட்டும் இல்லை சார், அவங்க தம்பி பிள்ளைங்க வாழ்க்கையை கெடுக்கணும்னு பாம்பு விட சொன்னது எல்லாமே அவ தான் சார். அவ சொன்னது எல்லாத்தையுமே நான் செஞ்சேன் சார். நான் அப்புறம் மாறேன் சார். அவள் பண்ணின எல்லா விஷயத்தையும் நான் சொல்கிறேன் சார். அவளை சும்மா நீங்கள் விடக்கூடாது சார்.
அவளை சும்மா விடுறது மட்டும் இல்ல, உன்னையுமே சும்மா விட போறது இல்லடா ராஸ்கல். உங்களுக்கெல்லாம் எவ்வளவு தைரியம்? ஆ? பிள்ளைங்க வாழ்க்கைய அழிச்சு, பெத்தவங்க வாழ்க்கைய அழிச்சு என்னென்ன வேலை பார்த்துருக்கீங்க. அவளை மட்டும் இல்ல, உன்னையும் சும்மா விட போறது இல்ல. அவளையும் உன்னையும் உள்ள வச்சு உரிக்கிறேன் பாரு. இனி காலத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் வெளியே வர முடியாது.
சார், நீ தெரியாம பண்ணிட்டேன் சார்.
நீ தெரியாம பண்ணுன, நான் எல்லாத்தையும் தெரிஞ்சே பண்றேன். வாடா.
ஐயோ, நானே மாட்டிக்கிட்டேனே சார். சார், ஐயோ முடியல சார், ஏற்கனவே அடிப்பட்ட உடம்பு சார்.
அடிப்பட்ட உடம்பா? இன்ன வரைக்கும் பட்டது கம்மி. உள்ள வா, இதை விட அதிகமா என்னென்னமோ படும். உள்ள போடா.
சார் சார், உள்ள உள்ள அந்த பையன்.
ஏண்டா மேய்க்கிறது எருமை, இதுல உனக்கு என்னடா பெருமை? அவனும் ஒரு கேப் மாதிரி, நீ ஒரு மொல்ல மாதிரி, ரெண்டு பேரும் ஒரே வண்டியில வர மாட்டீங்களோ? உள்ள ஏறுடா வண்டியில. உனக்கு தனியா வண்டி எடுத்துட்டு வருவாங்க.
சார் இல்ல, அது அது வந்து
நீ ஏன் வண்டியில ஏறியா? இல்ல கால்ல கைத்த கட்டி அப்படியே போட்டு தர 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 தரன்னு இழுத்துக்கிட்டு போவா?
சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
என்கிட்ட இருந்து ஓடலான்னு மட்டும் நினைக்காத.
சார் அதான் அப்புறம் மாறிட்டல சார். இல்ல சார், இந்த பையன் இருக்கால சார், இன்ன வரைக்கும் நான் சொன்ன தங்கம் இவனோட அம்மா தான் சார்.
இவனோட அம்மாவா? இவ கேவலமான குடும்பமா இருக்கும் போல இருக்கே.
எல்லாம் ஜெயிலுக்கு கூட்டிட்டு போக கூடாதுடா. முதல்ல ஆ, அவ இப்ப எங்க இருப்பா?
சார், ஏதோ கல்யாணத்துக்கு போறேன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க சார். அங்கதான் போயிருப்பான்னு நினைக்கிறேன் சார்.
அந்த கல்யாணம் எங்க நடக்குதுன்னு தெரியுமா?
தெரியும் சார்.
வண்டியில ஏறு, அங்க போய் அவளை உரிக்கிறேன்.